My dear brothers and sisters, இந்த மனசு இருக்குது தானே, அதுக்கு எப்பயாவது எதையாவது நினச்சி கவலைப்பட்டிருக்கதா அதுக்கு வேலை. ஒன்று அது அந்த மாதிரி பழகி இருக்குது, இல்லை நம்ம அதுக்கு பழக்கி இருக்கிறோம். இந்த மனம் எப்போ அதை அடங்க ஆரம்பிக்குதுன்னா, அது இன்னொருத்தங்கள்ட்ட அந்த பொறுப்பை கொடுக்கும்போது. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு அவசரமாக ஒரு காசு பிரச்சனை, உங்களோட ஹஸ்பண்ட் வந்து வர்றாங்க, அவங்ககிட்ட சொல்கிறீங்க, அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க, ஓகே இப்படி காசு வேணுமா, சரி இதை நான் பார்த்துக்கிறேன், எங்கிட்ட விட்டுடு. அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிடுறீங்க, ஓகே வேறு பார்த்துப்பாரு. நீங்கள் ஒரு பெரிய ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை, நீங்கள் ஹஸ்பண்டாக இருக்கீங்க, நீங்கள் வீட்டுக்கு வர்றீங்க, ஒய்ஃப்கிட்ட வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறீங்க, இப்படி ஒரு சொந்தக்காரங்க கால் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. அவங்க சொல்கிறாங்க அப்படியா, இருங்க நான் அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசுகிறேன், நான் அதை ஷார்ட் அவுட் பண்ணிக்கிறேன், நீங்கள் இப்போ ரிலாக்ஸ் ஆயிடுறீங்க, ஓகே இது என் தலையில் இல்லைன்னு. எப்பெல்லாம் இந்த பிரச்சனை வந்து எங்களை மீறி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்குறோம், அந்த சக்தியை இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறோம், அவங்கள நம்பி கொடுக்குறோம், அவங்க அதை ஷார்ட் அவுட் பண்ணிடுவாங்கன்னு தெரியும் போது நம்ம அந்த பிரச்சனைகள்லேருந்தும் அதை பற்றி சிந்திக்கிறதுலேருந்தும் வெளியே வந்துடுவோம். அதே போல் தான் இந்த பிரச்சனைகளை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை பற்றி அதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்க மாட்டீங்க இல்லையா? இந்த மனசு காலையிலேருந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு பேசி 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 அது என்ன பண்ணிடுதுன்னா, அது ஒரு சத்தம், அது ஒரு இரைச்சல் உங்களை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு உங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரம் கூட நிம்மதிக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் உங்களுக்கு வேறு விஷயத்தை பற்றி ஆசைப்பட்டது, பிடிச்ச விஷயத்தை பற்றி யோசிக்கிறது கூட இடம் கொடுக்க மாட்டேங்குது. அது என்ன பண்ணுது, எதையாவது ஒன்று பேசி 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 அந்த இரைச்சலை கொடுத்துட்ருக்குது. இந்த மனசை கடந்த இன்னொரு டைமென்ஷனில் தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக நல்ல விஷயங்களை பேசி கொண்டிருக்குது. அது உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்காக காத்து கொண்டிருக்குது. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? காசு பிரச்சனை இருக்கா? கடன் பிரச்சனை இருக்கா? இல்லை ஏதாவது ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இருக்கா? யாருடைய ஏதாவது வாக்குவாத பிரச்சனை இருக்கா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் அது ஆன்சரை வச்சுக்கிட்டு உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்கள் அதுக்கிட்ட கேட்பீங்களான்னு. இப்போ நம்ம ஒரு எல்லாமே தெரிஞ்சுட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு நம்ம உட்காந்துருப்போம். எங்ககிட்ட அதை பற்றி கேட்காம எங்கள் முன்னுக்கே அந்த விஷயத்தை பற்றி நிறைய பேர் ஆயிரம் பேர்கிட்ட அதை பற்றி ஐடியாஸ் கேட்டுட்டு இருப்பாங்க. நம்ம யோசிப்போம், நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டால் நம்ம சொல்லிடுவோம், ஆனால் இவங்க நம்ம சொன்னால் கேட்க மாட்டாங்க, வேறு யார்ட்டையெல்லாம் கேட்டு தான் வருவாங்க. சரி வரட்டும் பார்த்துட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ நான் வந்து இந்த லோ ஆஃப் அட்ராக்ஷன் எடுக்கிறேன்னு கிட்டத்தட்ட நிறைய பேர் லைஃப்பை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். பட் என்னோட ரிலேட்டிவ் சைடில் சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்கும். என் கண்ணு முன்னாடியே அந்த பிரச்சனைகளை பற்றி அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு நிறைய பேர்கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருப்பாங்க. அவங்க கூப்பிடாம நாங்கள் போனோன்னா மதிக்க மாட்டாங்க. அப்போ நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன், எப்போ அவங்க கூப்பிடுவாங்கன்னு. சார் ஒரு டைம் இதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு, கேட்பாங்க இந்த மாதிரி கஜன் நான் இப்படி பிரச்சனையில் இருக்கேன், உங்களுக்கு இது கொஞ்சம் செஞ்சு தர முடியுமான்னு. ஆ அவ்வளவுதானேன்ட்டு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் ஒன்று கொடுப்போம். நெக்ஸ்ட் டே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அப்போ அவங்க யோசிப்பாங்க, இவனை வச்சுக்கிட்டே இவ்வளோ காலம் அந்த பிரச்சனையை ஷார்ட் அவுட் பண்ணாமல் முழிச்சிட்டு இருந்ததுக்கு இவங்ககிட்டயே பேசாமல் போயிருக்கலாம்னு. அது போல தான் எங்ககிட்டயே அந்த சொல்யூஷன் இருக்குது. உங்களுக்குள்ளேயே அத்தனை கேள்விக்குமான ஆன்சர்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளே விழுந்துட்டுருக்கீங்க, அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காலம் கடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லை, உங்களோட மனசை தாண்டி அடுத்த வெளியிலேயே உங்களோட அத்தனை கேள்விக்கான பதில தெரிஞ்சு வச்சுக்கிட்ட ஒரு சக்தி இருக்குன்னு தெரிஞ்சு கொண்டா போதும், அதுக்கிட்ட ஆன்சர்ஸை எடுக்கிறதுக்கு எப்படின்னு நீங்கள் தேட ஆரம்பிச்சிடுவீங்க. நான் உங்களுக்கு அன்போட ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, இந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே இருந்திருந்து நிம்மதி இல்லாமல் இந்த கர்மா, ஜாதகம், விதின்னு இதுக்குள்ள ஒரு லைஃப்பை வாழ்கிறது. இன்னொரு லைஃப் இருக்குது, உங்களோட எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதை தெரிஞ்சு கொண்டு இந்த எண்ணங்கள் மூலமாக உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறது. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் எவனோ ஒருத்தன் தான் இந்த லைஃப்பை தீர்மானிக்கிறான்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிக்காத அந்த லைஃப் வாழ்கிறது ஒரு வழி. இல்லை இல்லை எனக்கு இப்படித்தான் இந்த லைஃப் இருக்கணும், இப்படி ஒரு அழகான வீட்டில் தான் நான் வாழணும், இப்படி ஒரு அழகான ரிலேஷன்ஷிப்பில் தான் நான் இருக்கணும், இவ்வளோ சொத்து நான் வச்சுருக்கணும், இவ்வளோ பணம் நான் சம்பாதிக்கணும்னு தெளிவோட உங்களோட வாழ்க்கையை நீங்களே எழுதி கொள்வது. இதில் எந்த வழியில் நீங்கள் போக போகிறீங்கன்றது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. My brothers and sisters, இந்த பிரபஞ்சத்தில் நம்பிக்கையாலும் முயற்சியாலும் அடைய முடியாதுன்னு ஒரு விஷயம் கூட கிடையாது. உங்களோட ஆசைகளும் உங்களோட கனவுகளும் கூட அது மாதிரி ஒரு விஷயந்தான். அங்கே உங்களுக்கு நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தால் போதும், நீங்கள் நினைக்கிற அத்தனை விஷயத்தையும் உங்களால் அச்சீவ் பண்ணிக்கொள்ள முடியும். Be a Magnetோட law of attraction five days classes வர்ற பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. செஷனில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸை கேட்டுக்கொள்ளுங்க. இந்த மனசை நண்பனாக்குறது தான் உங்களோட அத்தனை பிரச்சனைகளுக்குமான தீர்வுன்றதை மறந்துடாதீங்க.